அனைவருக்கும் வணக்கம். திருச்சி பஞ்சப்பூர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையமானது தற்போது விறுவிறுப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்துக்கு பக்கத்திலேயே மிக பிரம்மாண்டமாக ஆம்னி பேருந்து நிலையமானது தனியாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஆம்னி பேருந்து நிலையத்தோட கட்டுமான பணிகள் தற்போது எந்த நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எப்போது திறப்பு விழா காணும், அது மட்டுமல்லாம இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை சுற்றி இன்னும் புதிதாக என்னென்ன மாதிரியான புதிய திட்ட பணிகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதனை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இது போன்ற தகவல்களை நீங்க வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சேனலை இது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். ஆம்னி பேருந்து நிலையம் சரியாக எந்த இடத்தில் அமைந்திருக்கிறது, அதனுடைய கட்டுமான பணிகள் தற்போது எந்த நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதனை பார்ப்பதற்கு முன்னதாக இந்த பேருந்து முனையத்தை சுற்றி இன்னும் புதிதாக நிறைய திட்டங்கள் வந்து அங்கே செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுல இந்த இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் இருக்குது பாருங்க, இது வந்து எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாரநாதன் காலேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் வந்து பார்த்தோன்னா பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்துக்கு பக்கத்திலேயே அந்த டைட்டில் பார்க்கானது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த டைட்டில் பார்க் கட்டுமான பணிகள் நடைபெறக்கூடிய அந்த பகுதி தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பஞ்சப்பூர் டைட்டில் பார்க்குக்கு எப்போது பூமி பூஜை செய்யப்பட்டது, எப்போது இந்த வேலைகள் வந்து துவங்கியது என்பது பற்றி நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த மெயின் ரோட்டுக்கு பக்கத்திலேயே தான் அந்த பில்டிங் ஆனது அதற்கான முதல் கட்ட பணிகள் வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் தற்போது சாலை விரிவாக்கம் செய்யும் பணிகளும் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 2 ட்ராக் வந்து இருந்தது, இப்போது ஒரு 4ல இருந்து 5 ட்ராக் அளவுக்கு அந்த பகுதி வந்து சாலை விரிவாக்கம் செய்யக்கூடிய பணிகள் வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம இப்போ வந்து புதிய பேருந்து முனையத்தோட முன்பகுதியில் அங்கே பேருந்துகள் வந்து இயங்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம வந்து பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த புதிய ஆம்னி பேருந்து நிலையத்தோட கட்டுமான பணிகள் நடைபெறக்கூடிய அந்த பகுதியை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். திருச்சி பஞ்சப்பூர்ல ஒருங்கிணைந்த பேருந்து முனையம், வாகன முனையம், காய்கறி மார்க்கெட், டைட்டில் பார்க் இப்படி நிறைய திட்டங்கள் இந்த பகுதியில் வந்து செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சில திட்டங்கள் அதோட பணிகள் வந்து நிறைவு பெற்று மக்கள் பயன்பாட்டிற்கும் வந்துவிட்டது. ஒரு சில திட்டங்கள் வந்து அதனுடைய வேலைகள் வந்து தற்போது துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறத நம்ம வந்து பார்த்திருப்போம். நம்மளும் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோக்களும் வந்து போட்டிருக்கிறோம். முக்கியமாக திருச்சி செமி ரிங் ரோடு இருக்குது பாருங்க, அதாவது துவாக்குடியிலிருந்து மாத்தூர், ஓலையூர் வழியாக பஞ்சப்பூரை இணைக்கக்கூடிய அந்த செமி ரிங் ரோட் வேலைகள் ஏற்கனவே வந்து நிறைவு பெற்று அந்த பகுதி வந்து ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் பகுதியாக தற்போது வந்து மாறிக்கொண்டிருக்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். இன்னும் ஒரு முக்கியமான திட்டம், அதாவது இந்த செமி ரிங் ரோடு ஜங்ஷன்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்மட்ட மேம்பாலம், அதாவது சென்னை கிண்டி கத்திப்பாரா மேம்பாலம் போல இந்த பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய பாலம் வந்து கட்டுவதற்கான ஆய்வுகள் வந்து நிறைவு பெற்று விட்டது. அதற்கான வேலைகள் வந்து இன்னும் துவங்கலை. இன்னொரு திட்டமானது வந்து பார்த்தோம்னா இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தோட அந்த ஜங்ஷன் பகுதியிலிருந்து ஜீயபுரத்தை இணைக்கக்கூடிய வகையில ஒரு அந்த அரைவட்ட சாலையோட ஒரு பாதி பணிகள் வந்து ஏற்கனவே ஆங்காங்கே அந்த பணிகள் வந்து நடைபெற்று அந்த திட்டங்கள் வந்து அப்படியே கைவிடப்பட்டு கிடப்பில் இருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வேலைகள் வந்து அப்படியே கிடப்பில் இருக்கிறது. அது பற்றி நான் வந்து ஏற்கனவே கூட ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்கை நீங்கள் வந்து பார்க்காதவங்க ஒரு சில பேர் வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த பஞ்சப்பூர் டு ஜீயபுரத்தோட அந்த செமி ரிங் ரோடோட வேலைகள் வந்து எந்த நிலையில் இருக்கிறது என்பது பற்றி அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் வந்து பாருங்க. இந்த திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்துக்கு பக்கத்திலேயே காய்கறி மார்க்கெட் வந்து கட்ட போறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரியும். அந்த காய்கறி மார்க்கெட்டானது எந்த இடத்துல அமைய போகுது என்பது பற்றி நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருக்கிறேன். இன்னும் அந்த கட்டுமான பணிகள் வந்து துவங்கலை. அதற்கான ஏற்பாடுகள் எந்த இடத்துல அந்த காய்கறி மார்க்கெட் அமைய போகுதோ அந்த இடத்துல வந்து அந்த இடம் வந்து சுத்தம் செய்யும் பணிகள் மற்றும் இன்னும் ஒரு சில ஏற்பாடுகள் வந்து அந்த பகுதியில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் வந்து அடுத்த வீடியோவாக அந்த காய்கறி மார்க்கெட்டை பற்றிய ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நாம வந்து இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்துக்கு பக்கத்தில் ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு நம்ம வந்து வந்துட்டோம். பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பில்டிங் ஒன்று கட்டிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்த்தோம். நிறைய பேர் வந்து போன வீடியோவிலே கேட்டிருந்தாங்க, இது என்ன பிரதர் ஒரு பெரிய அளவில் ஒரு பில்டிங் வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த பில்டிங் வந்து கடைகள் மற்றும் அலுவலகங்கள் அமைக்கக்கூடிய வகையில் ஒரு மிகப்பெரிய பில்டிங் வந்து இந்த பேருந்து முனையத்துக்கு பக்கத்திலே வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதோட கட்டுமான பணிகளை நம்ம வந்து பார்த்தோம். இதுக்கு பக்கத்திலே தான் ஆம்னி பேருந்து நிலையத்தோட கட்டுமான பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பில்டிங் இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்க, இந்த பில்டிங்கையும் அந்த ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தோட முதல் தளத்தையும் வந்து இணைக்கிறாங்க. ஒரு இணைப்பு பாலம் வந்து கட்டப்படுது. அதையும் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாவே பாருங்க. அப்பதான் இந்த பேருந்து முனையத்தை சுற்றி என்னென்ன புதிய மாற்றங்கள் வந்து அங்கே வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்க வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் அப்புறமா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நாம வந்து தொடர்ந்து இந்த பஞ்சப்பூர் ஆம்னி பேருந்து நிலையத்தோட கட்டுமான பணிகள் நடைபெறக்கூடிய அந்த பகுதிக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். அந்த பகுதி முழுவதையும் நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ நம்ம பார்க்கறது தான் பஞ்சப்பூர் ஆம்னி பேருந்து நிலையம். கரெக்டாக நீங்கள் வந்து இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போதே இந்த ஆம்னி பேருந்து நிலையமானது எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது மேலே நம்ம வந்து பார்க்குறோம் அந்த நகர பேருந்துகள் இருக்கக்கூடிய அந்த பகுதி, அதுக்கு சைட்லேயே தான் இந்த ஆம்னி பேருந்து நிலையத்தோட கட்டுமான பணிகள் வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 4 ஏக்கர் பரப்பளவில் 17 கோடி ரூபாய் செலவில் இந்த ஆம்னி பேருந்து நிலையத்தோட கட்டுமான பணிகள் வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கடந்த ஜூலை 16ஆம் தேதியிலிருந்து இந்த பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் வந்து செயல்பட ஆரம்பித்து விட்டது. அதன் பிறகு அந்த மத்திய பேருந்து நிலையம் வந்து இயங்காது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆனாலும் அந்த பகுதி வந்து ஒரு சில பேருந்துகள் சென்று வந்து கொண்டு தான் இருக்கிறது. நகர பேருந்துகள், வெளியூர் பேருந்துகள் என அந்த பகுதியாகத்தான் ஒரு சில பேருந்துகள் சென்று கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஆம்னி பேருந்துகள் தற்போது எங்கிருந்து இயக்கப்படுது? இப்போ அந்த மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படுதா அல்லது பஞ்சப்பூர் பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்படுதா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஒருவேளை பஞ்சப்பூர் பேருந்து முனையத்திலிருந்து தற்போது அந்த ஆம்னி பேருந்துகள் இயக்கப்பட்டாலும் எந்த இடத்திலிருந்து தற்போது இயங்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க போறோம். திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திலிருந்து தான் தற்போது ஆம்னி பேருந்துகளும் வந்து இயக்கப்படுது. அதாவது வெளியூர் செல்லக்கூடிய பேருந்துகளுக்கான நடைமேடைகள் அமைந்துள்ள அந்த பகுதிக்கு பக்கத்திலேயே இந்த ஆம்னி பேருந்துகளுக்கு என்று தனியாக ஒரு பகுதி வந்து ஒதுக்கப்பட்டு தற்போது தற்காலிகமாக இங்கிருந்து இந்த ஆம்னி பேருந்துகள் வந்து இயக்கப்படுது. அந்த ஆம்னி பேருந்து நிலையம் வந்து கட்டி முடிக்கப்பட்டால் இந்த அனைத்து பேருந்துகளும், அனைத்து ஆம்னி பேருந்துகளும் அந்த பகுதிக்கு வந்து மாற்றம் செய்யப்பட்டுவிடும். ஆம்னி பேருந்து நிலையம் வந்து 2 நடைமேடைகளோடு அந்த பேருந்து நிலையமானது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு நேரத்தில் வந்து பார்த்தோன்னா 82 பேருந்துகள் நிறுத்தக்கூடிய வகையில் அந்த நடைமேடைகள் வந்து அமைக்கப்படுது. அதுக்கு பக்கத்திலே வந்து பார்த்தோன்னா ஒரு 35 பேருந்துகள் தனியாக நிறுத்தி பயணிகளை இறக்கக்கூடிய வகையில் அந்த வழித்தடங்கள் வந்து அமைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பார்க்கிங் இருக்குது பாருங்க. இப்போ எல்லா நேரத்துலையுமே வந்து ஆம்னி பேருந்துகள் வந்து இயங்கி கொண்டிருக்காது. ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் அது வந்து இயங்கும். முக்கியமாக பண்டிகை காலங்களில் ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். மற்ற நாளில் கொஞ்சம் வந்து போக்குவரத்து, மக்கள் போக்குவரத்து அந்த ஆம்னி பேருந்து நிலையத்தில் வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் அந்த பேருந்துகள் நிறுத்தி வைக்கக்கூடிய வகையில் ஒரு 45 பார்க்கிங் ஏரியாக்கள், 45 பேருந்துகள் நிறுத்தக்கூடிய வகையில் அந்த பார்க்கிங் ஏரியாவும் வந்து கட்டப்படுது. இந்த பேருந்து முனையத்தோட 2 பகுதி, அதாவது முன்பகுதி மற்றும் பின்பகுதியிலையும் வந்து பார்த்தோன்னா இது போல வந்து அந்த தோட்டம் வந்து அமைக்கப்பட்டிருப்பாங்க. புல்வெளிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். நல்லா அருமையாக அது வந்து மெயின்டைன் செய்கிறாங்க. இந்த பேருந்து முனையமே வந்து பார்த்தோன்னா ஒரு விமான நிலையத்தை மெயின்டைன் செய்வது போல தான் மிக பிரம்மாண்டமாக இந்த பராமரிப்பு பணிகள் வந்து நடைபெறுகிறது. இதுக்கு எல்லாமே வந்து இந்த தண்ணி பாய்ச்சறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி நபர்கள் வந்து தண்ணி ஊற்றுறது கிடையாதுங்க. எல்லாமே வந்து சென்சார் சிஸ்டம் தான். ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு வந்து தண்ணி தேவைன்னா அதுவே வந்து அந்த பைப் வந்து ஆன் ஆகிக்குது. அப்படியே ஃபுல்லாக ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது சுற்றுது பாருங்க. நீங்களே வந்து பார்க்கலாம். மிக அருமையாக இது எல்லாமே வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க.
கீழ்த்தளத்தில் வெளியூர் பேருந்துகளுக்கான நடைமேடை பகுதியிலிருந்து நம்ம வந்து ஆம்னி பேருந்து நிலையத்திற்கு செல்லக்கூடிய பகுதி. அங்கே வந்து ஒரு கேட் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு, பிளாக் கலராக தெரியுது பாருங்க. அதுதான் வந்து இந்த கண்ணாடி கேட்டு. அதை வந்து டெம்பரரியாக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. பின்னாடி அப்படியே ஆம்னி பேருந்து நிலையத்துக்கான வேலைகள் வந்து நடைபெறதை நம்ம வந்து பார்க்குறோம். இந்த வேலைகள் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா அந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து ஆம்னி பேருந்து நிலையத்திலிருந்து அப்படியே உள்ளே வந்தோம்னா அப்படியே ஏசி ஹாலு, அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஃபுல்லாகவே வந்து அந்த பகுதி வந்து ஏசி தான் வந்து இருக்குது. அதனால் இந்த பேருந்து நிலையம் உள்பகுதி முழுவதுமே வந்து ஃபுல்லாகவே ஏசிங்கிறது நமக்கு வந்து தெரியும். அதனால் இந்த ஆம்னி பேருந்து நிலையத்துக்கான வேலைகள் வந்து நிறைவு பெற்று விட்டால் இந்த பகுதி வந்து பார்க்கறதுக்கு மிக அருமையாக இருக்கும். பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையம் திறப்பு விழா செய்யப்பட்ட பிறகு யாரெல்லாம் இந்த பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து நீங்கள் வந்து பயணம் பண்ணியிருக்கிறீங்க, பஸ் பயணம் பண்ணியிருக்கிறீங்க, உங்களோட அனுபவம் இந்த பேருந்து நிலையத்தை பார்க்கும்போது நீங்கள் வந்து எப்படி நினைச்சிருக்கீங்க? ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விமான நிலையம் போல இந்த பஞ்சப்பூர் பேருந்து நிலையமானது காட்சியளிக்கிறது. அதனால ஒவ்வொரு பகுதியுமே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இந்த பேருந்து நிலையம் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. அதனால இந்த பேருந்து நிலையத்தோட அமைப்புகள் எப்படி இருக்கு, நீங்க எப்போ இந்த பேருந்து நிலையத்திலேருந்து பயணம் பண்ணீங்க, எந்த ஊருக்கு இங்கிருந்து நீங்க வந்து பயணம் பண்ணீங்க என்ற கருத்துக்களையும் நீங்க வந்து பதிவு செய்யுங்க. அதுபோல இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்கு, நீங்க எந்த ஊர்ல இருந்து நம்மளோட வீடியோ பாக்குறீங்க அப்படிங்கிறதையும் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. புதிய பேருந்து முனையத்துல நகர பேருந்துகள் வந்து முதல் தளத்துல தான் வந்து பயணிகளை ஏற்றுவது, இறக்கி விடுவது என அதற்கான வழித்தடங்கள் வந்து மேல் முதல் தளத்துல தான் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முதல் தளத்தையும் நம்ம சைடில் வந்து ஒரு வணிக வளாகம் பார்த்தோம் பாருங்க, அலுவலகம் மற்றும் கடைகள் அமைக்கக்கூடிய வகையில் சைடில் வந்து ஒரு பில்டிங், அதுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தோம்னா ஆம்னி பேருந்து நிலையம். அது எல்லாத்தையுமே இணைக்கக்கூடிய வகையில் நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மறுபடியும் போக தேவையில்லை. இந்த முதல் தளத்திலிருந்தே நீங்கள் வந்து பக்கத்து பில்டிங்க்கு அப்படியே மேல் தளத்திலே போகக்கூடிய வகையில் ஒரு இணைப்பு பாலம் வந்து கட்டப்படுது. இந்த கீரனூர் மற்றும் விராலிமலை மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகள் இருக்கக்கூடிய அந்த வழித்தடத்துல பக்கத்திலே தான், இந்த வழித்தடத்துக்கு பக்கத்திலே தான் அந்த இணைப்பு பாலம் வந்து கட்டப்படுதுங்க. அதுக்கான வேலைகள் வந்து தற்போது நடைபெறக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த இணைப்பு பாலங்கள்லாம் வந்து வேலைகள் நிறைவு பெற்று அந்த பில்டிங் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த ஏரியாவை இன்னும் பார்க்கறதுக்கு சும்மா வேற லெவலில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல் இந்த வீடியோ பதிவை உங்களோட நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.